இப்பொழுது பல பேங்குகளும் நிதி நிறுவனங்களும் இருக்கும் பொழுது அவங்களும் லோன் கொடுக்குறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு மக்கள் அப்படியே இந்த கம்ப்யூட்டரில் சர்ச் பண்ணிட்டு லோன் ஆப் இருக்குது டக்குன்னு போய் ஏன் விழுறாங்கன்னு பார்க்கலாம் நம்ம. ஏன்னாக்க ஒரு பேங்க்னா ஒரு ப்ராசஸ் இருக்கும், முறைப்படி டாக்குமெண்டேஷன் இருக்கும். நீங்கள் போனால் ஒன் ஹவரில் லோனுன்னு சொல்லுவாங்களே, ப்ராக்டிக்கலி டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். என்ன என்ன டாக்குமெண்ட்லாம் கேட்பாங்க. சம்டைம்ஸ் சேம் டே கிடைக்காது, நெக்ஸ்ட் டே கிடைக்கும். அதுவும் எவ்வளோ அமௌண்ட் வாங்குறீங்கன்றதை பற்றி அதை பொறுத்து ப்ரொசீஜர் ஜாஸ்தி இருக்கும். பெரிய லோனாக இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு செக்யூரிட்டி, ரெண்டு ரெண்டு விட்னஸ்ஸு அல்லது ஷூரிட்டி வாங்கி ப்ராப்பர்ட்டி என்ன அடமானம் கொடுக்குறீங்க, பத்திரமா நகைகளா போன்ற பலவித விஷயங்களாக இருக்கும். சின்ன லோனா அதுக்கேற்ற மாதிரி டாக்குமெண்ட் இருக்கும், அந்த ப்ரொசீஜர் இருக்கும். வங்கிகள் அல்லாத நிதி நிறுவனங்கள், நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கார்பரேஷனாக இருந்தால் கூட இந்த டாக்குமெண்டேஷன் இருக்கும். ஃபிசிக்கலாக ஒரு ஆஃபீஸ் இருக்கும், ஆஃபீஸ் ஸ்டாஃப் இருக்கும், ப்ராசஸ் இருக்கும். இது மாதிரி ஒன்றுமே இல்லாமல் இந்த மாதிரி லோன் ஆப்பில் வந்து ரொம்ப குயிக். இவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், ஒன் ஹவரில் கிரெடிட் கொடுத்துட்றேன், டூ ஹவர்ஸில் கிரெடிட் வந்துடும் அப்படிங்கிறாங்களா. நம்ம அவசரத்துக்கு அப்பா நான் பேங்க்குக்கே போக வேண்டாம்ப்பா, நான் மட்டும் உட்காந்த இடத்துல கொடுத்துட்டேன், நான் காலையில் டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணேன், ஆன்லைனில் கிளிக் பண்ணேன், பார்த்தா ஒன் ஹவரில் கிரெடிட் பண்ணேன்னு சொல்லிட்டாங்க. நான் போய் அடுத்த வேலை டிஃபன் சாப்பிட்டு டீ சாப்பிட்டு வரதுக்குள்ளே பார்த்தா லோன் கிரெடிட் ஆகிடுச்சு எனக்கு அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா நம்ம. அந்த ஈஸியாக ஏன் கொடுக்குறோம்னு யோசிச்சு பாருங்கள். இவ்வளோ ஈஸியாக யாராவது லோன் கொடுப்பாங்களா? ஒரு ஆஃபீஸே இல்லாமல் நம்ம ஏன் நம்பணும்? அப்படி நம்பும்பொழுது முதல்ல உங்களுக்கு ஒரு ஐயம், ஒரு சந்தேகம் வரணும், ஏன் கொடுக்குறாங்கன்னு. இவங்க லோன் கொடுக்குறது இன்டென்ஷனா அவங்களுக்கு, இல்லை லோன் கொடுக்குறேங்க போர்வையில் உங்கள் டேட்டாவை எடுப்பதான் அவங்களுக்கு இன்டென்ஷனா, இல்லை லோன் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு உங்களை அப்புறம் அதட்டி மிரட்டி மாதம் ரெண்டு வட்டி மூணு வட்டி ஸ்பீடு வட்டி போன்றவை போட்டு உங்களை மிரட்டி பிளாக்மெயில் பெய்து பிளாக்மெயிலாம் பண்ணி உங்கள்கிட்டேருந்து திரும்ப வரத்துக்கு ட்ரை பண்ணுறாங்களான்னு யோசிக்க பார்க்கணும். இதெல்லாம் வந்து அங்கீகரிக்கப்படாத ரிஜிஸ்டர்டு என்டிட்டிஸில் இல்லாமல் அன்ரெக்கக்னைஸ்டு லோன் ஆப்ஸ். இப்போ நிறைய லோன் ஆப் அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. அதை டாக்குமெண்டேஷனு அதிகம் கிடையாது, அதிக பத்திரப்பதிவுகள்லாம் அதிகம் கிடையாது, நோ டாக்குமெண்டேஷன் லோன் அப்படிங்கிறாங்க. அந்த ஈஸ், அந்த ஒரு எளிமையாக வாங்குறதுங்கிறதுக்காக இங்கே போய் விழுறாங்க. முன்ன பின்ன தெரியாதவன் ஒருத்தன், நீங்களே அவனை பார்த்ததில்லை, அந்த லோன் கொடுப்பவரும் உங்களை பார்த்ததில்லை. இது போன்ற ஒருவர் உங்களுக்கு ஏன் லோன் கொடுக்க வேண்டும்? டாக்குமெண்ட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன தெரிஞ்சவங்களா, அவன் நம்பிக்கை உகந்தவன், அவருக்கு எப்படி தெரியும் கொடுக்குறாங்க? அதிலே ஃபஸ்ட்டு உங்களுக்கு சந்தேகம் வரணும் இல்லையா? இது மாதிரி ஆள்கிட்ட போய் விழக்கூடாது நம்ம. அதுக்கு தான் நமக்கு நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு ப்ரொசீஜரும் ஃபாலோ பண்ணனாக்கா இதற்கு பின்னால் என்ன இருக்கிறது என்கின்ற ஒரு நேச்சுரலான ஒரு சந்தேகம் உங்கள் மனதில் வர வேண்டும்.